Hi friends, welcome to Yashikar. உண்மையாகவே இது உண்மையாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். நம்ம ஹேமா பிந்து இலக்கியா சீரியலை விட்டு விலகிட்டாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி ஷேர் ஆயிருந்துச்சு. இது அஃபிஷியலான கன்ஃபர்மேஷன் வரலையே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். இப்போ அஃபிஷியலாக வந்து ஹேமா வந்து சீரியலை விட்டு விலகியிருக்காங்க. அவங்களோட ரீப்ளேஸ்மெண்ட் யார் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. கலர்ஸ் தமிழில் இதயத்தை திருடாதே அப்படிங்கிற சீரியல் மூலயமா அறிமுகமாகி ரொம்பவே சூப்பராக பாப்புலராக ஆயிட்டாங்க. இலக்கியா சீரியல் அவங்களுக்கு பெரிய ஹிட்டு கொடுத்துருச்சு சன் டிவியில். இலக்கியா சீரியல் நடிச்சிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு மூவி வாய்ப்பும் வந்துச்சு. இப்போ மூவிலையும் நடிச்சிட்டு இருக்காங்க. ஒத்த ஓட்டு முத்தையா அப்படிங்கிற மூவியில் நம்மளோட கவுண்டமணி சார் கூட பேர் பண்ணி நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க வந்து இந்த சீரியலை விட்டு விலகினது மூவி தான் மெயின் ரீசனாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல், நான் ப்ரைம் டைமில் நம்பர் 1ல் இருக்கிற ஒரு சீரியல், இதை விட்டு விலகிறதுக்கான காரணம் வேறு என்ன எங்கே இருக்க போகுது? நிறைய வெப் சீரியஸ் எல்லாமும் பண்ணியிருக்காங்க நம்மளோட ஹேமா. இப்போ சீரியலை விட்டு விலகியிருக்காங்க. இவங்களை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி சாம்பவி, இவங்களை ஆல்ரெடி நம்ம சன் டிவியில் பார்த்துருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். கண்மணி அப்படிங்கிற ஒரு சீரியல் நம்ம சஞ்சய் வந்து நடிச்சிருந்தாரு. அவரோட பேர் பண்ணி இவங்க வந்து ஹீரோயினாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். அவங்க இப்போ வந்து மறுபடியும் சன் டிவியில் ஹேமா பிந்து பண்ணிட்டு இருந்த இலக்கியா அப்படிங்கிற கேரக்டரில் இலக்கியா சீரியலை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இவங்க இப்போ ஆல்ரெடி ஒரு சீரியலும் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெமினியில் வந்து நம்ம கயல் அப்படின்னு தமிழில் ஓடிட்டுருக்கு இல்லையா, சைத்ரா ரெட்டி நடிச்சிட்டு இருக்க சீரியல், அந்த சீரியல் வந்து சாதனா அப்படின்னு சொல்லி ஜெமினியில் ஓடிட்டுருக்கு. அந்த சீரியல் தெலுங்கு வேர்ஷன் இவங்க தான் ஹீரோயினாக ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் இலக்கியா சீரியல் மூலயமா தமிழுக்கு வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. நல்ல ஒரு ஆக்ட்ரஸ் தான் இவங்களை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் Hema Bindu heroine character replacement அப்படின்னும் போது ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் அவங்களோட பியூட்டிஃபுல்லான ஒரு லைஃப் வெளித்திரையில் அப்படின்னும் போது அவங்களுக்கு வாழ்த்து சொல்லணும். அவ்வளோதான் நம்மளோட கடமை. வாழ்த்துக்கள் ஹேமா.